ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் meduvada செய்கிறது எப்படி, அதுவும் கிரைண்டரில் ஆட்டாமல் மிக்சியிலவே சூப்பரான கிறிஸ்பியான meduvada செய்கிறது எப்படின்னு நான் காட்டுறேன். இந்த வடை வந்து நம்ம நார்மலாக கிரைண்டரில் அரைக்கணுன்னா நிறைய மாவு அரைக்கணும். அந்த மாதிரி கொஞ்சமாக மாவு அரைச்சி மிக்சியிலவே நம்ம வடை செய்யலாம், சூப்பராக வரும். அதுவும் நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா சூப்பராகவே வரும். பாருங்கள், கலர் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி முறுமுறுன்னு வெளியே உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பரான meduvada நம்ம மிக்சியிலவே மாவு அரைச்சிட்டு செஞ்சிடலாம். இந்த meduvada செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், வடை எப்படி சூப்பராக கலர் வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா மெத்துன்னு சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி மசாலா வடைக்கு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிட்டு சாம்பார் அரைச்சி வச்சிட்டோம்னா சூப்பராக நம்ம சாப்பிட்டுடலாம். இந்த meduvada செய்கிறதுக்கு நம்ம உளுந்து தான் யூஸ் பண்ண போகிறோம். உளுந்து வந்து என்னென்னா நல்லா 2-3 வாட்டி கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. உளுந்து 2 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஊற வச்ச உளுந்தெல்லாம் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இதில் நான் சொல்கிற டிப்பு ஒன்று மறக்காமல் பண்ணுங்கள். ஐஸ் க்யூப்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம ஐஸ் கட்டி, அந்த ஐஸ் கட்டி ஒரு 3லேருந்து 4 இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறமா கொஞ்சோண்டு தண்ணியும் ஊற்றிட்டு நம்ம இந்த மாவு அரைக்கணும். ஐஸ் கட்டி போட்டதுனால மாவு வந்து சூடாகாது. பாருங்கள், செம்மையாக நம்மளுக்கு ஃப்ளஃபியாக மாவு வந்திருக்கு. மாவும் சூடாகலை, அதனால நம்மளுக்கு வடை போடும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம மாவு அரைக்கும் போது வந்து ரொம்ப ஹை ஸ்பீடில் அரைக்க வேணாம். ஒரு மீடியம் ஸ்பீடில் வச்சுட்டு மாவு அரைக்கணும். அப்போ தான் மாவு வந்து ரொம்ப சீக்கிரம் சூடாகாமல் மிக்சியில் அரைக்கிற வடை ஏன் சாஃப்டாக வராதுன்னா மாவு வந்து ரொம்ப சூடாக ஆகிடும். அதனால் இப்போ நம்ம இதில் பெருங்காயத்தூள், சின்னதாக கட் பண்ண இஞ்சி, அப்புறமா நம்ம இதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 குத்து கருவேப்பிலை, அப்புறமா ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம இந்த மாவு வந்து ஒரு நல்ல ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்து வரைக்கும் நல்லா மாவு வந்து பிசைஞ்சு பீட் பண்ணணும். கையிலவே நீங்கள் நல்லா பிசைங்க.
இது வந்து எவ்வளோ நம்ம மாவு பிசைகிறோமோ அவ்வளோ சாஃப்டாக வடை வரும். இந்த மாதிரி நல்லா கையில் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக ஃப்ளஃபியாக ஆகிடும் இந்த வடை மாவு. பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன். இந்த மாதிரி சூப்பர் ஃப்ளஃபியாக ஆகிடும். நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நல்லா கையிலவே நல்லா இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா, ஒரு இலை எடுத்துகிட்டு, இல்லைன்னா ஒரு கவர், இல்லைன்னா நம்ம பழகப்பட்டுட்டோன்னா கையிலவே அப்படியே விட்டுடலாம். இந்த மாதிரி வடை நல்லா ஒரு வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி இலை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கையில் ஒரு நல்லா குழி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட வேண்டியதுதான். இங்கே நம்ம ஃப்ரை பண்ணும்போதும் சில டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைன்னா மேலே கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து போட்ட உடனே நீங்கள் எதுவும் கை வைக்காதீங்க. கொஞ்சம் அது ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த வடை நம்மளுக்கு என்னென்னா ஒட்டிக்கும். அதனால் நம்ம போட்ட உடனே கை கரண்டி வைக்கக்கூடாது. இது வந்து இன்னொரு டிப்பு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஷேப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லா வடை சுட்டு எடுத்துடலாம். இது கூட சாம்பார், தேங்காய் சட்னி அரைச்சி உங்கள் வீட்டில் கொடுத்து பாருங்கள். ஹோட்டல் வடை விட சூப்பராக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விஜி.